Hi friends, welcome to Ruba kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான டேஸ்டியான ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய rasam தான் பார்க்க போகிறோம். எப்போதும் ஒரே மாதிரி rasam செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. கூடவே 4 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் தக்காளியாக இருந்ததுன்னா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போ இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம அரைச்ச விழுது சேர்த்துட்டு கூடவே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே 3/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம rasam எந்த அளவுக்கு வைப்போமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும், நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/2 ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கு காரத்தை கொடுக்குறதே பச்சை மிளகா தான். அதனால் பச்சை மிளகா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன்னு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கி வரணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சம் குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரசத்தை இந்த தாளிப்பில் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு 5 மினிட்ஸ் நல்லா மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. rasam எப்போதுமே நல்லா கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ரசத்துக்கும் நல்லா கொதிச்சாதான் rasam சூப்பராக மணமாக இருக்கும். இப்போ 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்துடலாம். இப்போ rasam நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுல் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான thakkali rasam ரெடி. இந்த ரசத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி rasam செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். Bye bye.